swamivivekananda வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு துறவியாக தெரியும், ஒரு சாதுவாக தெரியும். ஆனால் ஒரு சில இடத்துல அவர் மீது வன்மங்கள் கக்கப்படும் போது, இல்லை அவரோட பொறுமையை சோதிக்கும் போது, இல்லை அவரோட தன்மானத்தை சீண்டும் போது அவர் பல இடங்களில் ஒரு வீரனாக செயல்பட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு இன்சிடெண்ட்டை தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். விவேகானந்தர் அவர்களுக்கு வந்து வழக்கறிஞர் ஆகணும்னு ரொம்ப ஆசை சின்ன வயசுலேருந்தே. ஏன்னா அவரோட அப்பாவும் வந்து ஒரு வழக்கறிஞர். அதனால் வந்து லண்டனில் விவேகானந்தர் இருந்தப்ப லா படிக்க போனார். ஏன்னா அவர் வந்து ஒரு பேரிஸ்டர் பட்டம் வாங்கணும்னு ஆசைப்பட்டு லண்டனில் லா படிக்க போனார். அப்போது அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட உடையை தான் அணியணும். ஆனால் அங்கேருந்து எல்லாத்துக்குமே தெரியும் விவேகானந்தர் வந்து இந்தியாவில் இருந்து ஹிந்து மதத்தை வந்து உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக வந்த ஒரு துறவி, ஒரு ஒரு சன்னியாசி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அந்த ஒரு அவர் படித்த காலேஜில் இருந்த ஒரு ஒரு ஆசிரியர் வந்து விவேகானந்தர் மேலே மிகவும் ஒரு வன்மத்தோடு இருந்திருக்கார். அப்போ ஆரம்ப கட்டத்துலேருந்தே விவேகானந்தர் வந்து இந்த விவேகானந்தர் இந்த ஆசிரியருக்கு பிடிக்காமல் இருந்திருக்கு. ஆனால் விவேகானந்தர் வந்து எல்லாரும் மேலேயும் ஒரு அன்பும் பண்புமாக தான் கொண்டு இருந்திருக்கார். அப்போ விவேகானந்தர் வந்து ஒரு முறை வந்து லஞ்ச் டைமில், சாப்பாடு டைமில் இந்த ஆசிரியர் பக்கம், இந்த ஆசிரியர் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. இந்த ஆசிரியர் பக்கம் சாப்பிட போய் உட்கார்ந்துருக்காரு. அதுக்கு இந்த ஆசிரியர் சொல்லியிருக்காரு, உனக்கு அறிவு இருக்கா? ஆ ஒரு பண்ணியும் பறவையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு விவேகானந்தர் சொன்னாராம், சரி சார் மன்னிச்சுக்கோங்க, நான் பறந்து போயிடுறேன் அப்படின்னாராம். அப்போ அவரோட அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் டக்குன்னு, இப்போ நம்மளா இருந்தால் என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு நமக்கு அந்த ஷாக்லேருந்து வெளியே வர்றதுக்கே வந்து கொஞ்சம் நேரம் ஆகிடும். ஆனால் அவர் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் டக்குன்னு ஒரு பண்ணியும் பறவையும் ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு ஆசிரியர் சொன்ன உடனே சரி சார் மன்னிச்சிருங்க நான் பறந்து போயிடுறேன் அப்படின்ட்டாராம். ஸோ இன்டெரக்டாக அவரை வந்து பண்ணின்னு சொல்கிறதுக்கு தான் சமம் இது. ஸோ அந்த இடத்துல அவரோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை காமிச்சிருக்காரு. ரெண்டாவது இதே மாதிரி வந்து இன்னொரு ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த ஆசிரியர் வந்து ஒரு கிளாஸில் வந்து விவேகானந்தர் உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் பாடத்தை கவனிச்சிட்டு இருக்காங்க. அப்போது விவேகானந்தரோட ஒரு அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி விவேகானந்தரை வந்து இவர் எழுப்பி விட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. என்னன்னா, நீ இப்போ ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்க, ரோட்டில் வந்து ஒரு பேக் ஃபுல்லாக வந்து அறிவு இருக்குது, அதாவது அறிவு ஒரு பேக் ஃபுல்லாக அறிவு இருக்குது, ஒரு பேக் ஃபுல்லாக பணம் இருக்குது, நீ எதை எடுத்துக்குவ அப்படின்னு கேட்குறாரு விவேகானந்தர். விவேகானந்தர் வந்து ஒரு செகண்ட் கூட யோசிக்காமல் அந்த பணம் இருக்கிற அந்த பையை தான் நான் எடுத்துக்குவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இந்த ஆசிரியர் தன்னைத்தானே ஒரு அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு, தன்னைத்தானே ஒரு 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 பெரிய ஒரு ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன சொன்னார்னா, நான் வந்து பணத்தை எடுத்திருக்க மாட்டேன், நான் வந்து அந்த அறிவு நிறைய இருந்த அந்த ஒரு பேக்கை தான் நான் வந்து எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி கைத்தட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. சட்டு யோசிக்காம விவேகானந்தர் சொல்றாரு, யார் யாருக்கு என்னென்ன இல்லையோ அதை தானே அவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னாராம். இந்த இடத்துல இவர் வந்து நோஸ்கட் பண்ணி விட்டார். ஆனால் ஆரம்பிச்சது யாரு? அந்த ஆசிரியர் தான்.
கடைசியாக ஃபைனல் எக்ஸாம் வருது. விவேகானந்தர் பரீட்சை எழுதியிருக்காரு. பரீட்சை எழுதினோடனே இந்த ஆசிரியரோட ஒரு சப்ஜெக்ட் வரும்போது இந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பேப்பரை திருத்திட்டு பேப்பரில் வந்து இடியட் அப்படின்னு எழுதி வச்சுட்டாராம். இடியட்னு எழுதி விவேகானந்தர் கையில் கொடுத்துட்டாரு. இன்னும் விவேகானந்தருக்கு கொஞ்சம் மனசு வருத்தம் தான். ஏன்னா கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம், எழுதியிருக்கோம், என்னடா அந்த மனுஷன் இடியட்னு எழுதி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வருத்தம் தான். ஒன்று அதை எப்படி இவர்கிட்ட போய் முறையிடலாம் அப்படின்னு அப்போவும் நம்மால் வந்து அவரோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வந்து யூஸ் பண்ணுறாரு. போய் என்ன சொல்கிறாரு, ஐயா இங்கே வாங்க, இந்த பேப்பரில் வந்து நீங்கள் உங்கள் பேரை தான் எழுதி கொடுத்துருக்கீங்க, எனக்கு நீங்கள் மார்க்கே போடலை அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஆசிரியர் வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகி அத்தோட விவேகானந்தரோட வகுப்புக்கே வராமல் ஆயிட்டாராம். ஆனால் நம்ம ஆள் வந்து லண்டனில் போய் லண்டனில் இருக்கிற ஆசிரியரே வந்து கதற விட்டுருக்காரு. அதனால் வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க என்னென்னா, never mess with intelligent people, அறிவாளிகள்கிட்ட மோதாதீங்க அப்படின்பாங்க. வீரன்ட்ட மோதலாம், முரடன்ட்ட கூட மோதிடலாம், ஆனால் அறிவாளிகள்கிட்ட வந்து மோதவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த விவேகானந்தரோட சம்பவம் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.